ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் ஒன்று சேர்க்கும் இடம். ஆன்மாக்கள் அனைத்தும் ஒன்றுதான். அவை தனித்தனியாக செயல்படும் போதுதான் துன்பங்கள் ஏற்படுகின்றன. ஆன்மாக்களை ஒன்று சேர்ப்பது இந்த இடம்தான். இந்த ஆலயம் என்னுடையது, நம்முடையது, இது என் தாய் வீடு என்ற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும். எல்லா ஆலயமும் சிறந்த ஆலயமாக ஆகிவிடாது. எல்லா பெண்களும் சிறந்த பெண்கள் ஆகிவிட முடியாது. பூமியில் இருக்கும் புல், பூண்டு, செடி, கொடி போன்றவற்றின் விதைகள் மழை வந்தவுடன் முளைக்க ஆரம்பிக்கும். அவற்றுள் குறிப்பிட்ட பயன் தரும் மரங்கள் மட்டுமே காய்த்து பழுத்து பயன் தரும். அதுபோல இந்த மருவத்தூருக்கு எத்தனை பேர் வந்து சென்றாலும் ஒரு சிலரால் தான் மற்றவர்களுக்கு பயன் உண்டாகும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.